தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 30/3/2025 ஆகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் மதியம் நேரம் ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கடுமையான வெப்பம் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே கடுமையான வெப்பம் தற்பொழுது உயர்ந்து வருகிறது. நிச்சயமாக தற்பொழுது அதிகமான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பநிலை கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் மழையாக மாறப்போகுதுங்க. குறிப்பாக ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையும் மிக கனமழையும் நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்களை கண்டிப்பாக பதிவாகும். எனவே கவலை வேண்டாம். இந்த வருஷம் நம்ம தமிழகம் முழுவதும் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மிகவும் சிறப்பான மழை சுற்றுகள் காத்திருக்கிறது. கவலை வேண்டாம். இந்த வருஷம் கோடை மழை அப்படிங்கிறது இயல்புக்கு மற்றும் சராசரிக்கு அதிகமான மழை பொழிவு காத்திருக்கு. அதாவது குறையாதுங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரியை விட, அதாவது இயல்புக்கு விட அதிகமான மழை பொழிவு காத்திருக்கு. கவலை வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்களை 40 டிகிரிக்கு மேலே கடுமையான வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம், திருத்தணி, அதே போல் ராணிப்பேட்டை வட உள் மாவட்டங்கள் முழுவதும் 40 டிகிரிக்கு மேலே கடுமையான வெப்பம் உயர்ந்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களிலும் 40 டிகிரிக்கு மேலே வெப்பம் தொட்டுவிட்டது. தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திட்டக்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் 40 டிகிரிக்கு மேலே தற்பொழுது வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் 40 டிகிரிக்கு மேலே தற்பொழுது வெயில் அடித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், மதுரை, பெரும்பாலும் தென் உள் மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்பம் தற்பொழுது காணப்படுகிறது. திருப்பூர், கரூர் மாவட்டம், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி 40 டிகிரிக்கு மேலே தற்பொழுது கடுமையான வெப்பம் உயர்ந்து வருகிறது. எனவே எல்லாருமே கவனமாக இருங்க. பெரும்பாலும் மதியம் தான் அதிகமான வெப்பம் காணப்படும். இப்போ கூட காலையில் ஒரு அதிகமான ஒரு வெயில் தான், ஆனால் அதை விட அதிகமான வெயில் அப்படிங்கிறது மதியம் 11 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக காணப்படும். குறிப்பாக மதியம் 12 மணி, 1 மணி, 2, 3, அதில் ஒரு 3 மணி 4 மணி நேரம் பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான ஒரு வெப்பம் உயரும். அந்த 4 மணி நேரம் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். அதாவது 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா மிக கடுமையான ஒரு வெப்பம். அந்த நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு 40 டிகிரி மேலே தொடும்.
எனவே பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எங்கே போனாலும் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருங்க. நீங்கள் வந்து விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்பொழுது கவனமாக வேலை பாருங்கள், பொறுமையாக வேலை பாருங்கள். அதே போல் பொதுமக்கள் வெளியே போவது, வெளியூர் செல்வது, அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு செல்வது, நீங்கள் வந்து எங்கே போனாலும் மதிய நேரத்தில் பாதுகாப்பாக போட்டு போங்க. எங்கே போனாலும் கையில் வந்து தண்ணீர் பாட்டில் கொண்டு போயிருங்க. அதான் நீங்கள் வந்து எங்கே போனாலும் சரி, நீங்கள் வந்து கையில் பொதுமக்களும் விவசாயிகளும் தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க, ரொம்பவே முக்கியம். இந்த வெப்பநிலை இனி எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்கலாம். இந்த வெயில் இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? இனிமேல் வெப்பநிலை குறையாதா? வரக்கூடிய நாட்களை மழை பெய்யுமா பெய்யாதா? உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் நான் வந்து ஒரு பதில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வெப்பநிலை பார்த்திங்கன்னா இந்த வருஷம் அதிகமாக பதிவாகும். இப்போவே 40 டிகிரிக்கு மேலே தொட்டு விட்டது. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 40 டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக தொடும். இப்போ வந்து 41 டிகிரி தொட்டு விட்டது. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களை பார்த்திங்கன்னா 43, 44, 46 டிகிரிக்கு மேலே தொடும். ஸோ இதனால் இந்த வருஷம் அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. என்ன சார் இது அதிகமான வெயில் தான் அடிக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. அதிகமான வெயில் அடிக்கும், ஆனால் அந்த வெயிலுக்கு ஏற்ப ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக பெய்யும். அதாவது இப்போ அதிகமான வெயில் அடித்து கொண்டிருக்கு, இந்த வெப்பம் கண்டிப்பாக ஒரு நாள் மழையாக மாறும். இதே நிலை வந்து வெயில் மட்டுமே அடிக்காது. கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதம் நம்ம அறிவித்தபடி மழை வரும். மழை வந்து வரும்போது உங்கள் மாவட்டங்கள் முழுவதுமே கடுமையான ஒரு மழையாக தான் இருக்கும். தற்பொழுது நம்ம தமிழகத்தில் உயரும் கடுமையான வெப்பம் மழையாக மாறும்பொழுது சூறாவளி காற்றும் அதிகமாக இருக்கும். மழை பெய்யும் போது சூறாவளி காற்றும் இந்த ஆண்டு அதிகமாக பதிவாகும். ஆலங்கட்டி மழையும் அதிகமாக பதிவாகும். மதியம் நேரத்தில் மழை உருவாகும் பொழுது ஆலங்கட்டி மழையும் வெளுத்து வாங்கும். சூறாவளி காற்றும் இடி மின்னலும் அதிகமாக இருக்கும். அது மழைப்பொழிவும் அதிகம் தாங்க. அதான் மழைப்பொழிவும் அதிகமாக பெய்யும், சூறாவளி காற்றும் அதிகமாக இருக்கும், இடி மின்னலும் அதிகமாக இருக்கும், ஆலங்கட்டி மழையும் அதிகமாக இருக்கும். எல்லாமே மழை பெய்யும் போது கண்டிப்பாக இருக்கும். எனவே இனிமேல் வெப்பம் குறையாதுங்க. இனிமேல் வரக்கூடிய மாதங்கள் அதிகமான வெப்பநிலை காலம். குறிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் உயரும். எனவே வரக்கூடிய இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 மாதங்களுக்கு வெப்பம் இருக்குது. அது தென்மேற்கு பருவமழை தொடங்கிய அப்புறம் தான் வெப்பம் குறையும். ஆனால் இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது இந்த வருஷம் ஏப்ரல் மே மாதம் இறுதியில் தொடங்கும். அப்படி இல்லைன்னா ஜூன் மாதம் தொடங்கும். எனவே அந்த தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கும் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிற்கு இந்த வெயில் காலம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும்.
எனவே எல்லாருமே கவனமாக இருக்கவும். ஸோ மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்களை வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். எனவே கவலை வேண்டாம், நல்ல மழை பெய்யுங்க. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா, ஊர், பக்கத்து ஏரியா எல்லா ஏரியாவுக்கும் மழை பெய்யும். எல்லா மாவட்டங்களும் முழுவதுமே கண்டிப்பாக மிகவும் சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கு. கவலைப்படாதீங்க. தற்பொழுது உயரும் இந்த கடுமையான வெப்பம் கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் மழையாக மாறும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ வந்து வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு விரைவில் நீங்கள் வந்து ஒரு மழையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழையும் மிக மிக கனமழையும் சிறப்பாக இருக்கிறது. கவலைப்படாதீங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு வரக்கூடிய மாதங்கள் குறிப்பாக ஏப்ரல் முதல் பதிவாகும். ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வட மாவட்டங்களுக்கு மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கு. வடமேற்கு வெப்பக்காற்றால் ஒட்டுமொத்த வட மாவட்டம், வட கடலோர மாவட்டம், சென்னை உட்பட சென்னை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் திருப்பத்தூர், வேலூர், பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை சுற்றுகள் இந்த ஆண்டு வடமேற்கு வெப்பக்காற்றால் வட மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், தென் உள் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கோடை வெயிலும் கோடை மழையும் கண்டிப்பாக அதிகமாக பதிவாகுங்க. அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதாவது தெளிவாக சொல்லணும்னா கோடை வெயிலும் அதிகமாக அடிக்கும், கோடை மழையும் இடியுடன் கூடிய கனமழை பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவாகும். எனவே எல்லா இடங்களுக்கும் ஏப்ரல் மாதம் மழை பெய்வது உறுதி. எனவே கவனமாக இருங்க. தற்பொழுது அதிகமான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பம் நிச்சயமாக மழையாக மாறும் பொழுது அதிகமான சூறாவளி காற்றும் அதிகமான மேக வெடிப்பு மழையும் உண்டு பண்ண முடியும். மேக வெடிப்பு மழையும் வாய்ப்பு இருக்குது. ஆலங்கட்டி மழை கண்டிப்பாக அதிகமாக பெரும்பாலான மாவட்டங்களை பதிவாகும். கவனமாக இருங்க. திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்ட மக்கள் தயவுசெய்து கவனமாக இருங்க. தற்பொழுது அதிகமான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பம் விரைவில் மழையாக மாறப்போகுது. அதாவது இன்றைக்கெல்லாம் மழை எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து தேதி 30 தான். 30, 31, ஏப்ரல் 1 கூட மழை வராது. ஏப்ரல் 2ஆம் 3ஆம் தேதிக்கு மேலே தான் மழை அதிகரிக்கும். இன்னும் ஒரு 3 தினங்களுக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். கேரளாவில் கூட மழை இருக்காதுங்க. கேரளாவில் கூட வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா மழை இருக்காது. கேரளா கூட ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் ஒரு 3ஆம் தேதிக்கு மேலே தான் கேரளா வரைக்கும் மழை பெய்யும். எனவே எல்லாருமே கவனமாக இருங்க. ஏப்ரல் மாதம் இந்திய பெருங்கடல் காற்று வரப்போகுது. அதாவது ஈரப்பதம் மிகுந்த ஈரப்பதம் நீராவி காற்று வரப்போகுது. அந்த வெப்பமடைந்த நீராவி காற்று மற்றும் ஈரப்பதம் மிகுந்த காற்று நம்ம தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் நுழையும் போது அதிகமான மழை கண்டிப்பாக உண்டு பண்ண முடியும். அந்த ஈரப்பதம் காற்று வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகுதுன்னா மதியம் அடிக்கக்கூடிய வெயில் மற்றும் இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் உயர்ந்த வெப்பத்தை குளிர்வித்து மழையாக மாற்றும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா மழையாக மாற்றும். அப்படி மழையாக மாற்றும் பொழுது சூறாவளி காற்றும் மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இடிமின்னலும் அதிகமாக ஃபோர்ஸாக காணப்படலாம். எனவே எல்லாருமே கவனமாக இருங்க. ஏப்ரலில் நம்ம வந்து மழை எதிர்பார்ப்பது உறுதி. ஏப்ரலில் எதிர்பாருங்க. ஏப்ரல் முதல் வாரம் கண்டிப்பாக மிகவும் சிறப்பான ஒரு வாரம் தான். ஏப்ரல் 2 வாரங்களுக்கு ஒரு நல்ல மழை இருக்குது. குறிப்பாக ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 5, 6, 7, ஒரு 10, 11 இந்த தேதிகளை பார்த்தீங்கன்னா மையமாக வைத்து பரவலாக மிக நீண்ட பரவலாக எல்லா இடங்களுக்கும் மழை பெய்து கொண்டிருக்கும். கவலை வேண்டாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தென் கடலோர மாவட்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, அதேபோல் மதுரை, தென் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டம் முழுவதுமே அதிகமான மழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை எதிர்பாருங்க. மழை கண்டிப்பாக வரும். நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் மழை வரப்போகிறது. விரைவில் தொடங்கும். நாம் அறிவித்த தேதியில் கண்டிப்பாக மழை வரும். இங்கே வந்து தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்பிக்கையுடன் இருங்க. கண்டிப்பாக மழை பெய்யும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஊரில் மழை பெய்யும் போது தான் நம்புவாங்க. எனவே கண்டிப்பாக மழை பெய்யும். நம்ம அறிவித்தபடியே மழை வரும்பொழுது நிச்சயமாக நம்ம சேனல் பக்கம் வருவாங்க. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம சேனலையும் அவங்க வந்து பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. மறக்காமல் எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. நம்ம அறிவித்தபடியே விரைவில் மழை வரும். நன்றிங்க.